Hi, hello and welcome to my YouTube channel. இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது கர்ப்ப காலங்களில் எங்களுக்கு பாதங்கள்லையும் கைகள் உள்ளங்கைகளையும் வருகிற அரிப்பு குறித்து தான் இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல இன்றைக்கி தான் புதுசாக என்னுடைய சேனலை பார்க்குறீங்கடா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் கொடுங்க. அது எனக்கு அடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் வீடியோ பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கர்ப்ப காலத்தில் வந்து பெண்கள் வந்து எதிர்கொள்கிற அசௌகரியங்கள் நிறைய இருக்குது. ஸோ அதில் ஒன்று வந்து இந்த வந்து அரிப்பு. மோஸ்ட்லி வந்து வயிறு அரிக்கும், மற்றது மார்பக பகுதி அரிக்கும், அதே நேரங்களில் உள்ளங்கை, அடிப்பாதம் இது எல்லாத்துக்கும் அரிப்புள்ளாகும். ஸோ இந்த மார்பகங்கள், வயிறு இதெல்லாம் அரிப்பு வர்றதுக்கு காரணம் வந்து உங்களோட தோல் வந்து விரிவடைகிறது நிமித்தம் இந்த அரிப்பு காரணமாக இருக்குது. அதே நேரத்தில் இந்த அடிப்பாதம், கை, உள்ளங்கை இதுகளெல்லாம் அரிக்கிறதுக்கு கூட ஹார்மோன் வந்து லெவல் தான் மிகப்பெரிய காரணமாக இருக்குது. ஸோ இது மோஸ்ட்லி வந்து எனக்கும் கூட தேர்ட் ட்ரைமஸ்டரில் இது வந்தது. ஸோ இந்த அடிப்பாதமும் உள்ளங்கையும் வந்து அரிக்க துவங்கினதோட என்னால் அரிப்பு வந்து தாங்க முடியாதனால நான் ஒரு சீப்போ ஏதாவது எடுத்து சுரண்டிக்கிட்டே இருந்தேன். ஆனால் அதுவே பேபி வந்து நார்மலாக டெலிவரி ஆனதுக்கு பிறகு மோஸ்ட்லி ஓகே ஆயிரும். பட் எனக்கு அதுக்கு முதல்லையே ஒரு 2 வீக்ஸில் எனக்கு அது ஓகே ஆகிருச்சு. பேபி டெலிவரி கிட்ட வர்ற நாட்கள் அது எனக்கு ஓகே ஆயிருச்சு. ஸோ அதை குறித்து ஒரி பண்ண வேணாம். ஆனால் கர்ப்ப காலத்தில் வந்து சில பேருக்கு வந்து அரிப்பு வந்து கொஞ்சம் தீவிரமாக இருக்கும். ஸோ தீவிரமாக இருந்தால் அவங்களால தாங்க முடியாதது மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து டாக்டரை வந்து நீங்கள் அணுக வேணும். அதே நேரத்தில் வந்து சில நேரங்களில் பாதங்களில் வந்து அரிப்பு ஏற்படுறதுக்கு வந்து கொலஸ்ட்ராலிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு நிலை கூட காரணமாக இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து டாக்டரோட உங்களுக்கு வந்து அரிப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் டாக்டரோட கன்சல்ட் பண்ணணும். சில நேரங்களில் சாதாரண அரிப்பாக இருக்கலாம், அது வந்து உங்களுக்கு டெலிவரிக்கு பிறகோ டெலிவரிக்கு முதல்லையோ உங்களுக்கு அது ஓகே ஆயிடும். ஆனால் சில நேரங்களில் இந்த கொலஸ்ட்ராலிஸ் அப்படின்றது காரணமாக என்ன ஆகும்னு சொன்னால் கர்ப்பகால ஹார்மோன்களில் வந்து கல்லீரல் வந்து செயலிழப்பை தூண்டுற நிலை வந்து காணப்படும். ஸோ இதனால் என்ன நடக்கும்னா இரத்த ஓட்டம் மற்றும் கல்லீரலில் வந்து பித்தம் உருவாகுது. ஸோ இது வந்து கை மற்றும் கால்கள் குறிப்பிட்ட பகுதிகளில் வந்து இது வந்து அரிப்பை வந்து உண்டு செய்யுது. ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு டாக்டர் கிட்ட நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணினீங்கன்னா டாக்டர் இதை செக் பண்ணி உங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து இப்படி இந்த நிலை இருந்தால் பிறக்காத குழந்தைய கூட இது பாதிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ உங்களுடைய அரிப்பு எந்த வகை, சாதாரணமாக இருக்கா, தீவிரமாக இருக்குதா, இல்லை இந்த கொலஸ்ட்ராலிஸ் சாரி இது அதுனா அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கொள்றதுக்கு நீங்கள் உங்களோட டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணணும்.
அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து கர்ப்ப காலத்துக்கு முன் வந்து உங்களுக்கு தடிப்பு தோல் அழற்சி அப்படின்ற நோய் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆனால் உங்களுக்கு வந்து இந்த பாதிப்பு திருப்பியும் வரலாம். ஸோ இது இன்னும் ஆல்ரெடி அது இருந்தால் அது இன்னும் அதிகரிக்கலாம். ஸோ இதுக்கான நிவாரணங்களும் நீங்கள் டாக்டர்கிட்ட தான் போய் நீங்கள் ஆலோசனை பண்ணி பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரத்தில் கர்ப்ப காலத்தில் வந்து வறண்ட தோல் வந்து உண்டாகும், அதாவது ட்ரை ஸ்கின். ஸோ இது வந்து காமன். அதே நேரத்தில் குறிப்பாக வந்து இந்த வறண்ட காலநிலைகளில் வந்து குளோரின் கலந்த தண்ணீரில் வந்து அடிக்கொருக்கா நீங்கள் வந்து அது கழுவுற நேரங்களில் கூட உங்களுக்கு வந்து சரும வறட்சி வந்து காணப்படும். ஸோ இதனால் நீங்கள் சரும வறட்சியோட வந்து இருக்கிற நேரத்தில் அவ வந்து என்ன செய்யும், தோல் அழற்சி இல்லாட்டி ஒரு அரிப்பு இந்த மாதிரி கூட ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ வொரி பண்ணாதீங்க. ப்ரெக்னென்சி டைமில் ஹார்மோன் சேஞ்சஸ்னால நாங்கள் நிறைய விதமான அசௌகரியங்களை கூட நாங்கள் போவது வழமை. ஸோ இது எல்லாமே டெலிவரிக்கு பிறகு நார்மலாயிரும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் நிரோஷினி. Thank you, bye bye.